ஜனநாயகன் ஆரம்பத்தில் ஒரு திரைப்படமாக மட்டும்தான் இருந்தது. அவர்கள் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி என்னதோ அப்ளை செய்தார்கள். தணிக்கை கமிட்டி அதை பார்த்து ஒரு சில இடங்களில் தணிக்கை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதுவரை ஜனநாயகம் ஒரு சினிமாவாக மட்டுமே இருந்தது. சிலர் அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டி அல்லது ஆதரவு மாதிரியான ஒரு பாவலை காண்பிப்பதற்காக சில தகவல்களை வெளியிடுகிறார்கள், அல்லது ஜனநாயக காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக குரல் கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் யூகித்துக் கொள்ள முடியும். சிலர் வேண்டுமென்றே அதற்கான காரண காரியங்கள் இல்லாமல் அவர்கள் குரல் கொடுத்தார்கள். அது தற்செயலானதா அல்லது திட்டமிட்டு செய்யப்பட்டதா என்பதை நாம் யூகிக்க இயலும். அதை குற்றச்சாட்டாக நாம் எதையும் சொல்ல இயலாது. எல்லோருக்குமே இங்கே கருத்துக்களை சொல்லுவதற்கு உரிமை இருப்பதால் அவர்கள் சொல்லியிருக்கலாம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். திரைப்படத்துக்கு தெரிவிக்க வேண்டிய கருத்துக்களா என்பது ஆராயப்பட வேண்டும். அதை அவர்கள் ஒரு திரைப்படமாக பார்க்கவில்லை. கருத்து சொல்கிற போர்வையில் பல இடையூறுகளை செய்துவிட்டு போய்விட்டார்கள் என்பதுதான். ஓகே, ஏதோ சொல்லிவிட்டு போனார்கள். அவர்கள் சொன்ன பிறகு அது அரசியல் சினிமாவாக மாறிவிடுகிறது. அதற்கான அரசியல் புகுத்தப்பட்டு விட்டது என்பதை பலரும் உணர்ந்து கொள்கிறார்கள். அதன் பிறகு நிகழ்வது எல்லாமே ஒரு அரசியல் சாயம் பூசப்படுகிறது. தேவையற்ற வார்த்தைகளை பலர் பயன்படுத்தியதால் அது திட்டமிட்டு ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது என்பதுதான் பேருண்மை. இந்த பக்கத்தில் உள்ளவர்களும் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அது ஒரு தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கிறது, அவர்கள் வெளியிடுவார்கள் அல்லது அவர்கள் பணம் சம்பாதித்துக் கொள்வார்கள் அல்லது நஷ்டத்தை அவர்கள் எதிர்கொள்வார்கள், அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதுதான் வழக்கமான ஒரு நடைமுறை. ஒரு திரைப்படம் அப்படிதான். திரைப்படங்கள் எல்லாவற்றையும் எதிர்க்க வேண்டும் என்று கேட்டால் அது பற்றி பின்னர் கருத்து சொல்லலாம். தற்சமயம் அது பற்றி கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் திட்டமிட்டு செய்தார்களா என்பதுதான் மிகவும் கவனிக்கத்தக்க விஷயம். இந்த கட்சிக்காரர்கள் சினிமாவை எடுக்கவில்லை. இந்த கட்சியினுடைய தலைவர் அதை நடித்து கொடுத்திருக்கிறார். திரைப்படம் எப்படி அரசியல் சாயம் பூசப்படுகிறது என்பதை கூர்ந்து கவனித்தால் திரைப்படங்கள் வழியாக அவர்கள் என்ன சொல்லிவிடப் போகிறார்கள் என்பதெல்லாம் வேறு கதை. அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. முக்கியமாக பார்க்க போனால் ஏற்கனவே வந்த ஒரு திரைப்படத்தின் ரீமேக் என்று சொல்லப்படுவதால் அதில் என்ன பெரிய அரசியல் சொல்லப்படும் என்று யாரும் கண்டுகொள்ளவில்லை. சில காட்சிகளை வேண்டுமென்றால் வைத்திருப்பார்கள். இவர்களுக்கு சாதகமான சில டயலாக்குகள் வைக்கப்பட்டிருக்கும். அப்படித்தான் பார்க்கப்பட்டது. பெரிய எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது எதிர்பார்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன. சிலர் குறுக்கே வந்து விழுந்திருக்காவிட்டால் இது ஸ்மூத்தாக முடிந்திருக்க வேண்டிய விஷயம், அவ்வளோதான். இதை இன்னும் ஸ்மூத்தாக நீங்கள் அணுகும்போது மிக எளிதாக இதை தீர்த்து விட முடியும். கடுமையான சிக்கலில் ஒன்றும் உங்களை தள்ளிவிடவில்லை அவர்கள். பேசி தீர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறிய விஷயம். ஒரு தயாரிப்பாளர் முனைந்து அதை போய் பேச்சுவார்த்தைகளை நிகழ்த்தி அதை எடுத்து வர வேண்டும். இவர்களும் அரசியல் நிகழ்வு போல அதை பயன்படுத்த தொடங்கினால் அது இன்னும் சிக்கல்களில் கொண்டு தள்ளும் என்பதுதான் வேடிக்கை பார்ப்பவர்களின் அபிப்பிராயம். வேடிக்கை பார்ப்பவர்கள் பெரும்பாலும் கருத்து சொல்வது கிடையாது. நான் இதை என்ன நிகழ்ந்தது என்பதை நான் சொல்கிறேன். அது ஒரு ஸ்மூத்தான ஒரு திரைப்படமாக பார்க்கப்பட்டது. இவர்கள் கருத்து சொல்லும் வரை வெளியே இருந்து சிலர் தேவையற்ற கருத்துக்களை சொன்னார்கள் என்பதுதான் யதார்த்தம். நீங்கள் விருதுநகர் பக்கத்தில் இருந்து ஒருவர் ஒரு ஆழமான கருத்தை சொல்வதாக நினைத்து கொண்டு, இது வந்து ஆழமான கருத்து இல்லை என்பது அவருக்கும் தெரியும். அரசியலில் கருத்து சொல்வதெல்லாம் ஒரு வியாபார தந்திரத்தை அரசியலில் கொண்டு புகுத்துவது என்பது. ஆனால் திரைப்படம் நன்றாக கவனிக்கப்படுகிறது, நன்றாக பேசப்படுகிறது. அது வருவதற்கு முன்பே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிளறிவிட்டுள்ளது என்பது புரிகிறது. வரவேற்போம்.